வணக்கம் மக்களை, சற்று முன் அதிர்ச்சி தகவலுங்க. அதிரடியாக பார்த்தீங்கன்னா திமுகவிலிருந்து முக்கிய அமைச்சர்கள், முக்கிய எம்எல்ஏக்கள், முன்னாள் எம்எல்ஏக்கள் கூட சொல்லாங்க, அதிரடியாக திமுக விட்டு விலகி அதிமுகவில் இணைஞ்சிருக்காங்க. எடப்பாடி பழனிசாமி அவர்களை நேரில் சந்தித்து அவர் முன்னிலையில். அது மட்டும் இல்லாமல் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தலில் கண்டிப்பாக அதிமுக தான் மீண்டும் ஆட்சிக்கு வரும்னு சொல்லிட்டு பத்திரிகையாளர் சந்திப்பிலே அந்த அமைச்சர் சவால் விட்டு பேசியிருக்காரு. அது யார், என்ன, எதுக்கு திமுக விட்டு விலகி அதிமுக இணைஞ்சாங்கன்னு சொல்லிட்டு வீடியோ டீட்டெயில்டாக பார்க்கலாம் வாங்க. ஆமாங்க, சமீப காலங்கள்லாம் இந்த அரசியல் எலெக்ஷன் கிட்ட வர வர பார்த்தீங்கன்னா கட்சி விட்டு கட்சி மாறுன்றது ரொம்ப ரொம்ப இயல்பாக போச்சு. இப்போ கூட மைத்திரன் பார்த்தீங்கன்னா அதிமுகலேருந்து திமுகவில் இணைஞ்சிருக்காரு. மைத்திரன் பார்த்தீங்கன்னா முன்னாள் எம்பின்னு சொல்லாங்க அதிமுகவில். இப்போ பார்த்தீங்கன்னா திமுகவில் இணைஞ்சிருக்காரு. அதே போல் திமுகவில் இருக்கிற முக்கிய அமைச்சரான செந்தில் பாலாஜி, சேகர் பாபு, பொன்முடி இவங்களெல்லாம் கூண்டோட தூக்க போகிறதா தகவல் வந்திருக்குங்க அதிமுகவுக்கு. ஏன்னா சேகர் பாபு, செந்தில் பாலாஜிலாம் இதுக்கு முன்னே அதிமுகவில் தான் இருந்தாங்க அம்மா இருந்த காலத்தில். இப்போ பார்த்தீங்கன்னா மீண்டும் நான் பழைய கட்சிக்கு, என்னோட கட்சிக்கே போகிறேன்னு சொல்லிட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தலில் கண்டிப்பாக திமுக வெல்லாது தெரிஞ்சதுனால தான் இவங்க அதிமுகவில் வராங்கன்னு சொல்லிட்டு நிறைய பேச்சுகள் போயிட்டுருக்கு. இது வந்து ரொம்ப ரொம்ப ஒரு அதிர்ச்சியான விஷயம். ஏன்னா பொன்முடி பார்த்தீங்கன்னா ரீசெண்டாக கட்சியை விட்டு நீக்கி வச்சிருக்காரு மு க ஸ்டாலின் அவர்கள். ஏன்னா அவதூறாக பேசுகிறாரு, ரொம்ப மே மீட்டிங்கெல்லாம் பார்த்தீங்கன்னா அவதூறாக பேசுகிறாருன்னு சொல்லிட்டு அவர் கொஞ்ச நாள் கொஞ்ச நேரம் தற்காலிகமாக தான் அவரை ஒதுக்கி வச்சார். ஆனால் இதுதான் சாக்குன்னு சொல்லிட்டு அவர் எடப்பாடி பழனிசாமி அவர்களை நேரில் போய் சந்தித்து கட்சியில் எனக்கு இந்த போஸ்டிங் கொடுங்க, முக்கிய பொறுப்பு கொடுங்கன்னு சொல்லிட்டு அதிகாரப்பூர்வமாக பார்த்தீங்கன்னா கேட்டிருக்கதாவும், அதுவும் எடப்பாடி பழனிசாமி ஓகேன்னு சொல்லியிருக்காரு. ஏன்னா ஒரு ஆட்சியை கவுக்கணும்னா அந்த கட்சியில் இருக்கிற எம்பி எம்எல்ஏக்களை தூக்கினா மட்டும்தான் கௌரவம். ஏன்னா எக்ஸாம்பிள் நம்ம கேப்டன் விஜயகாந்தை சொல்லலாம். விஜயகாந்த் எதிர்கட்சியாக வரும்போது அதுலேருந்து விஜயகாந்துக்கு நிறைய துரோகம் செஞ்சனால்தாங்க அவர் எதிர்கட்சி வரைக்கும் வந்து போயிட்டார். இல்லைன்னா அவர் சிஎம் ஆயிருப்பார். அந்த மாதிரி இப்போ மீண்டும் அதிமுக அது மாதிரி கையில் எடுக்கிறாங்களா, திமுகவில் இருக்கிற அமைச்சர்களை தூக்கலான்னு சொல்லிட்டு ஒரு பிளான் போட்டிருக்காங்க. அது எந்த அளவுக்கு சாத்தியம், எப்படி, என்னென்ன பேர், யார் யார் இன்னும் எவ்வளோ வராங்க, எம்எல்ஏக்கள் எம்பிகள் மட்டுமா இல்லை தொண்டர்கள் எவ்வளோ வராங்கன்னு சொல்லிட்டு நம்ம பொறுத்துந்தாங்க பார்க்கணும். நீங்கள் சொல்லுங்கள், எடப்பாடி பழனிசாமி போட்டிருக்க மாஸ்டர் பிளான். அது மட்டும் இல்லாமல் ஓ பன்னீர்செல்வம் வேறு மீண்டும் இணைய போகிறதா அதிமுக தகவல்கள் வந்திருக்கு. அது எந்த அளவுக்கு சாத்தியம், என்ன நினைக்கிறீங்கன்னு சொல்லிட்டு மறக்காமல் கமலில் கொஞ்சம் சொல்லுங்கள். அதே போல் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தலில் யார் வெற்றி பெறுவாங்க, உங்களோட கருத்துக்கள், உங்கள் ஓட்டு யாருக்கு என்னன்னு சொல்லிட்டு மறக்காமல் கமலில் கொஞ்சம் சொல்லுங்கள். இது போன்ற தினசரி நியூஸை தெரிஞ்சுக்கணுன்னா சேனலை சப்ஸ்கிரைபு லைக் ஒன்று பண்ணிக்கோங்க. கண்டிப்பாக day by day channel update வரும். மறக்காமல் சப்ஸ்கிரைப் மட்டும் கொஞ்சம் பண்ணி வச்சுக்கோங்க. நன்றி, வணக்கம்.